என்ன ராமையா, பஸ் ஸ்டாண்டு வரலும் வந்திருக்கீங்க?
சோமு அண்ணன், என் பொண்ணு மதுரையில் இருக்கா. ஒரு எட்டு அவளை போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கிறேன்.
நம்ம குழந்தைகளை அடிக்கடி நாம தான் போய் பார்க்கணும். ட்ரெயினில் போறியா, பஸ்ஸில் போறியா ராமையா?
ஆமாண்ணே, ட்ரெயினில் போகலான்னு தான் ஆசை. ஆனால் எப்போ போனாலும் டிக்கெட்டு கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, பஸ்ஸில் தான் போய் ஆகணும்.
அப்படியா? இப்போ நம்ம பஸ்ஸெல்லாம் புது புது பஸ்ஸாக வாங்கி விட்டுருக்குறாங்க. மதுரைக்கு போகும்போது நல்ல படுக்கை வசதி, ஏசி வசதி உள்ள பேருந்தெல்லாம் விட்டுருக்காங்க. வரவேற்க வேண்டியது தான். ஆனால் இந்த பயண வழித்தடத்தில் போகிற ஓட்டலில் நிறுத்துகிற இடம்தான் சரியில்லை.
அமைச்சர் ஊருக்கு போகும்போது நடுவழியில் ஒரு காப்பி கடையில் பேருந்து நின்றுட்டு இருந்தது. அங்கே போயிட்டு நின்று அமைச்சர் அந்த ஓட்டுநர் நடத்துனரை கூப்பிட்டு, அனுமதி இல்லாத டீ கடையில் நீங்கள் எப்படி பேருந்தை நிறுத்தலாம்? இதனால் பயணிகள் வாங்குகின்ற பண்டங்களோட விலை அதிகமாக இருக்குதுன்னு அரசுக்கு புகார் வந்தால் அரசுக்குத்தானே கெட்ட பேர் அப்படின்னு ஓட்டுநர் நடத்துனர்களை கேட்டார்.
ஆமாம், நான் கூட கேள்விப்பட்டேன். கருப்பட்டி கடையில் தான் அவங்க நிறுத்தியிருக்கிறாங்க. அந்த இடத்த வந்து டீயும் காப்பியும் நல்லா தான் இருக்கும். குறைஞ்சது 20 ரூபா இல்லை 25 ரூபா தான் அதனுடைய விலை. ஆனால் அதே விலைக்கு பேருந்துங்க பொதுவாக நிறுத்துகிற கடைகளில் பார்த்தீங்கன்னா டீயும் சரியில்லை, டிஃபனும் சரியில்லை, சாப்பாடும் சரியில்லை. ஆனால் அரசும் நிர்வாகமும் இதை கண்டுக்கிறதே இல்லை. ஓட்டுநருங்க நடத்துனருங்க நல்ல கடையாக பார்த்து தான் நிறுத்தினாங்க. ஆனால் அமைச்சர் அவரை மிரட்டிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் யார் கேட்கறது?
நம்ம போக்குவரத்து அமைச்சர் பயண வழித்தடங்களில் நிற்கிற ஓட்டலில் போய் தின்பண்டம் நல்லா இருக்கா, டீ நல்லா இருக்கா, சாப்பாடு நல்லா இருக்கா என்று ஒரு நாளும் கேட்டவர் இல்லை. அதே போன்று போக்குவரத்து தொழிலாளியை இந்த நள்ளிரவில் ஓட்டிட்டு வரீங்களே, சாப்பிட்டீங்களா, டீ சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கான்னு கேட்கல. ஆனால் குற்றத்தை மட்டும் போக்குவரத்து தொழிலாளி மேலே சுமத்திக்கிட்டே இருக்கிறாரு. இதெல்லாம் நல்லாவா இருக்குது?
இதெல்லாம் மாற வேண்டும் என்று தான் நாமளும் நினைக்கிறோம். காரல் மார்க்ஸ் சும்மாவா சொன்னாரு, மாற்றங்கள் ஒன்றே மாறாதுன்னு? நாமளும் எதிர்பார்க்கிறோம், மாற்றம் இந்த விடியல் அரசிடம் இருந்து வருமா என்று.
சரிண்ணே, எனக்கும் போக வேண்டிய பேருந்து வந்துடுது. நானும் போயிட்டு வரேன். 2 நாள் கழித்து மீண்டும் நம்ம பார்க்கலாம். நன்றி, வரேண்ணா.